வேனில் செல்லும் வழக்கத்தில் வாழ்க்கையே புரட்டி போட்ட ஒரு அதிர்ச்சி திருப்பம் நிகழ்ந்துள்ளது. வேன் டிரைவர் ஒரு பாதுகாப்பான மனிதராக மாணவிகளின் பெற்றோர் நம்பிக்கை வைத்திருந்தவர். அந்த நம்பிக்கையே இன்று ஒரு பேரழிவின் காரணமாக மாறியுள்ளது. இந்த சிறுமி அண்மை காலமாகவே மன அழுத்தத்துடன் இருந்ததாக அவரது பெற்றோர் கூறுகிறார்கள். விசாரணையில் தெரிய வந்த தகவல்களின்படி, அந்த வேன் டிரைவர் தொடர்ந்து மாணவிக்கு முறைகேடான நடத்தை காட்டியிருக்கிறார். அந்த சிறுமி தன் பெற்றோரிடம் விவரங்களை சொல்லியதும் மயிலாடுதுறை போலீசாரிடம் உடனடியாக புகார் கொடுக்கப்பட்டது. விசாரணையை தீவிரமாக நடத்திய போலீசார் அந்த வேன் டிரைவரை கைது செய்துள்ளனர். தற்போது அவர் மீதான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நீதிமன்ற காவலில் வைத்து விசாரணை நடக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் பள்ளி குழந்தைகள் மீதான பாதுகாப்பு குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்புகிறது.